வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். பாலாச்சரணம் என்று கூறி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இன்றைய இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னா, நமது அடுத்து வரப்போகிற ஆன்லைன் நேரலை வகுப்பு ஸ்ரீவித்யா, அந்த வகுப்பை பற்றி சில விவரங்கள். ஸ்ரீவித்யா என்றால் என்ன? இது முதல் கேள்வி. அதை பற்றி தெரியாதவங்க கேட்கக்கூடிய கேள்வி, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸ்ரீவித்யா என்பது தேவி ஸ்ரீ லலிதாம்பிகையை, மகா திரிபுர சுந்தரியை நாம மிக உயர்ந்த ஒரு வழிமுறையின் மூலம் வணங்குவது. தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை இது. அதுல இன்றைய காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி அதை எளிமையாக எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத என்னுடைய குருநாதரின் வழிகாட்டுதலின் படி இந்த வகுப்புல நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த வகுப்புல முதல்ல வந்து யந்திரம். ஸ்ரீவித்யான்னு சொன்னாலே ஸ்ரீ யந்திரம் அங்க பிரதானமானது. அந்த யந்திரத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த யந்திரத்தினுடைய ஜியோமெட்ரிக் பேட்டர்ன்னு சொல்லுவோம், அது எப்படி வரையப்பட்டிருக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த விளக்கங்கள் முழுமையாக இருக்கும். அதன் பிறகு யந்திரம் முடிந்த பிறகு மந்திரம். ஸ்ரீவித்யாக்குன்னு மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்களை நாம தெரிஞ்சுப்போம், அந்த மந்திரங்களை சொல்வோம், அந்த மந்திரங்களின் தீட்சையும் கிடைக்கும். யந்திரம் மந்திரம் முடிந்த பிறகு தந்திரம். தந்திரம் என்பது அந்த அம்பாளை நம்ம தரிசிக்கக்கூடிய விதத்தில் அந்த தியானத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறது. நம்ம செய்கிற வழிமுறை ஸ்ரீவித்யா தியானம் அப்படிங்கிற வழிமுறை. மனதால் அம்பாளோடு தொடர்பு கொண்டு இந்த ஸ்ரீவித்யா தியானத்தை செய்யும் போது அதில் கிடைக்கிற ஒரு ஆனந்தம், அதில் கிடைக்கிற ஒரு பூரணத்துவம், அதில் கிடைக்கிற ஒரு முழுமை என்பது அனுபவித்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். முதல் முக்கியமானது இந்த வகுப்பில் இருக்கக்கூடியது இந்த ஸ்ரீவித்யா தியானம் என்பது. நம்ம முதல்ல யந்திரம், மந்திரம், பிறகு தந்திரம் அப்படிங்கிறது வரும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு அம்பாளை நம்ம எப்படியெல்லாம் வணங்கலாம். அந்த ஸ்ரீ யந்திரம்னு சொல்றது டூ டைமென்ஷனல்னு சொல்லுவோம், லெங்த் அண்ட் பிரெத் இருக்கும். அதே வந்து த்ரீ டைமென்ஷனலாக மூன்று பரிமாணங்களோட பார்க்கும்போது மகாமேருன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மகாமேருவில் நம்ம எப்படி அம்பாளை வணங்க முடியும்? மானசீகமாகவும் செய்யலாம், வீட்டில் மகாமேரு வச்சும் நம்ம செய்யலாம், ஸ்ரீயந்திரம் வச்சும் செய்யலாம். அந்த மாதிரி பல வழிமுறைகள் எப்படியெல்லாம் உங்களுக்கு சௌகரியமோ எப்படி செய்யலாம்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஸ்ரீயந்திரம் மகாமேரு இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை ரூமில் வைக்கும்போது பூஜை அறையில் நவாவர்ண பூஜைங்கிறதும் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட் இல்லை. இப்போ இந்த ஸ்ரீவித்யா நம்ம பண்ணும்போது இப்படி பண்ணி தான் ஆகணுங்கிறது இல்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கண்டிப்பாக செய்யணும். அதாவது முக்கியமாக நாம் மனதில் தூய்மையுடன் இருக்க வேண்டும். அந்த ஸ்ரீவித்யா மந்திரங்கள் தீட்சை கிடைத்த பிறகு கண்டிப்பாக தினமும் சொல்ல வேண்டும், அது முக்கியம். ஆனால் நவாவர்ண பூஜைங்கிறது உங்கள் சௌகரியப்படி வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை பௌர்ணமிக்கு அன்னைக்கு மட்டும் செய்யலாம், அல்லது எப்போ உங்களுக்கு சௌகரியமோ நீங்கள் செய்யலாம்.
அந்த ம நவாவரண பூஜை, அந்த ஒன்பது ஆவரணங்களையும் நம்ம எப்படி வந்து வணங்கி அம்பாளை தரிசிப்பது அப்படிங்கிறது அந்த நவாவரண பூஜையில் வரும். ரொம்ப எளிமையான முறையில் ஒரு ஐந்தாறு நிமிடங்களில் கூட நீங்கள் அதை பண்ணி முடிக்க முடியும். இதையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. மனதிற்கு ஒரு ரொம்ப நிறைவான ஒரு வழிமுறைங்கிறது நமது ஸ்ரீவித்யா அப்படிங்கிறது. இதெல்லாம் விட நம்ம ஸ்ரீவித்யா வகுப்பில் நம்ம பண்ணுற வழிமுறையின் படி பண்ணும்போது நிறைய Alpha சித்தர்களுடைய அனுபவம் ஸ்ரீவித்யா பண்ணவங்களுக்கு என்னன்னா, அந்த வகுப்பில் நம்ம வந்து மகா திரிபுர சுந்தரியை தாயாகவும் பாலா திரிபுர சுந்தரியை மகளாகவும் சொல்லலாம், அல்லது அம்பாளின் குழந்தை பருவமாகவும் நம்ம சொல்லலாம். அப்படி நம்ம வணங்குறோம். ஸ்ரீவித்யான்னு சொன்னாலே முதல்ல பாலா மந்திரம் தான், அதுக்கப்புறம் தான் அம்பாளுடைய மந்திரம் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லும்போது பாலாவினுடைய அந்த அறிமுகம்ங்கிறது இருக்குது. ஒரு சிலருக்கு பாலா திரிபுர சுந்தரியை தெரியும், சிலருக்கு வந்து அவ்வளோ கிளியராக தெரியாமையும் இருக்கலாம். ஸ்ரீவித்யா பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் எப்படிப்பட்ட ஒரு கடவுள், எப்படிப்பட்ட ஒரு அறிமுகம், எப்படிப்பட்ட ஒரு பிளெஸ்ஸிங், எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நாங்கள்லாம் ஸ்ரீவித்யா பழகிட்டு இருக்கோம். நாங்கன்னு சொல்லும்போது நான் கூட நம்ம Alpha சித்தர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் ஸ்ரீவித்யா பயின்று பயிற்சி எடுத்திருக்காங்க. அதை தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அப்படி பண்ணுறவங்க அதை எவ்வளவு ஆன எவ்வளவு ஆனந்தமாக அனுபவிக்கிறாங்கங்கிறத அவங்களோட ஃபீட்பேக்லாம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ஸில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். உண்மையாகவே நாம் நம்முடன் இருந்து ஒரு அந்த மகிழ்ச்சி, ஆனந்தம், அம்பாளுடைய அருகாமை, பாலாவினுடைய அருகாமை, இதெல்லாம் உணரணும்னா சிறந்த வழி ஸ்ரீவித்யா தான். முக்கியமாக பாலாவினுடைய அந்த அறிமுகம் சரியான இந்த முறையில் கிடைக்கும் போது அவங்க கையை பிடிச்சிக்கிட்டோன்னா, கையை மட்டும் இல்லை காலை பிடிச்சிக்கிட்டா போதும், வாழ்நாள் முழுவதும் நமக்கு வேறு எந்த ஒரு பிரச்சனை பிரச்சனைகள் இருக்கும், எந்த ஒரு கவலையும் இருக்காது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பாலாவின் காலடியில் சரணடைய முடியும். நமது பிரச்சனைகளை கூட அவரது காலடியில் சென்று நம்ம சமர்ப்பித்தோமானால் அதற்குண்டான தீர்வுகளை நிச்சயமாக அவர் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாமெல்லாம் பழகிட்டு இருக்கோம், ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்களும் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும், பழகணும், என்ஜாய் பண்ணணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. அதனால் கண்டிப்பாக நமது நேரலை வகுப்பில் கலந்துக்குங்க. ஸ்ரீவித்யா தீட்சை பெற்று அந்த மந்திரங்களையும் நீங்கள் சொல்லலாம், நவாவரண பூஜை செய்யலாம், ஸ்ரீயந்திர மகாமேரு வச்சு கூட உங்களுக்கு பூஜை பண்ண முடியும். உங்களுக்கு எது எது சௌகரியமோ அது வகுப்பில் நிறைய விளக்கங்கள் நான் சொல்லுவேன். வகுப்பை பற்றிய தகவல்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம தொலைபேசியில் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு விவரங்கள் தெரிந்து கொண்டு கண்டிப்பாக கலந்துக்குங்க. உங்களை வகுப்பில் நான் சந்திக்கிறேன்.